Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான மட்டன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கணும். சூடான எண்ணெயில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கையில் ரொம்பவே தெரிச்சு வரும். தீயை குறைச்சி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கிக்கணும். வழக்கமாக மட்டன் குழம்பு செய்யலை வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்ப்பாங்க. இந்த ரெசிபிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை முதல்ல வதக்கிட்டு அதுக்கப்புறம் மட்டன் பீசஸ் சேர்த்துக்கணும். ஒரு கிலோ போல் மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் குறைஞ்ச தீயில வச்சு வதக்கிக்கணும். முதல்ல ஒரு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கிட்டு நம்ம மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். மட்டன் வதங்குறதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான ஒரு மசாலா தயார் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு எண்ணெய் நிறைய தேவையில்லை. ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்கலை. ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்க போகிறேன். தனி சின்ன வெங்காயமோ தனி பெரிய வெங்காயமோ வைக்கல லேசாக ஒரு இனிப்பு சுவை கொடுக்கும். ரெண்டையும் சேர்த்து நீங்கள் கலந்து வதக்கினீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். பொன்முருவலாலாம் வதங்க வேண்டியதில்லை. மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மட்டனுக்கு மூணு தக்காளி. இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், இது வதங்கி வந்துடும். இப்போ இதை அணைச்சி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். மட்டனும் அஞ்சு நிமிஷம் வதங்கிட்டு இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடரும் ஒரு டீஸ்பூன் நல்ல காரமான மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கணும். பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து திரிச்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குற கரம் மசாலாவாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் அப்படி கிளறி விட்டுக்கலாம். இதை ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க, குழம்பு கருத்து போயிடும். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். இதுக்கு எலுமிச்சை பழ ஜூஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்க மாட்டோம், தயிர் மட்டும்தான் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம மட்டனை வதங்க போட்டுட்டு அந்த நேரத்துலேயும் மசாலா அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் முதல்லையே தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுட்டு கூட நம்ம மட்டன் தாளிக்கலாம். தயிர் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை இதுக்கு நம்ம கடைசியாக தான் சேர்ப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தங்கா தக்காளி வெங்காய விழுதை சேர்த்துடலாம். ஒரு கப் போல் தண்ணியும் சேர்த்துக்கணும். தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சா கூட நம்ம தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு நிமிஷம் அந்த மட்டனோடு சேர்த்து கொதிக்க விடணும். தக்காளி வெங்காயத்தை வதக்கி தானே அரைச்சிருக்கோம், பச்சை வாடை இருக்காது அப்படின்னா பச்சை வாடை இருக்குங்க. நம்ம இந்த மட்டனோடு சேர்த்து ரெண்டு நிமிஷம் அது கொதிச்சு வரையில தான் நல்ல வாசம் கொடுக்கும். பாருங்க, இந்த மாதிரி கொதிச்சு வரணும். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக வைக்க போறீங்கன்னா இன்னொரு அரை கப் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சுக்க போகிறேன். மட்டன் பீஸ் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்ததுனால பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன பீஸாக இருந்தால் பன்னெண்டு நிமிஷமே போதும். வெந்துட்டு திறந்து பார்த்துடலாம். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காவே சேர்க்கலை. தேங்காய் சேர்க்காம குழம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயம் விழுது சேர்த்த பிறகு நல்லா கொதிக்க வச்சுட்டோம். அதனால் இதை நம்ம விசில் ஓப்பன் பண்ண பிறகு திருப்பி கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.